தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் இன்று மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Kovai Sivananda colony power house அருகில் நடைபெற்ற இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் எஸ் பிரபு தலைமை தாங்கினார். எம் ஆறுமுகம் எக்ஸ்எம்எல்ஏ போராட்டத்தை துவக்கி வைத்து உரை நிகழ்த்தினார். இந்த போராட்டத்தில் சி தங்கவேல், என் செல்வராஜ், சாந்தாமணி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மாநிலம் முழுவதும் உள்ள ஊரக உள்ளாட்சித்துறை பணியாளர்களுக்கு அரசு அறிவித்துள்ள குறைந்தபட்ச கூலியை சம்பளமாக வழங்க வேண்டும், அரசு வெளியிட்டுள்ள அரசாணை ரெண்டு டி எண் அறுபத்தி ரெண்டு அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
கொண்டு வர வேண்டும் என்பதற்கான முறையில் நம்முடைய தலைவர்கள் நேற்றைய தினம் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார்கள். முடிவு ஏற்படாத காரணத்தினால் தான் இன்றைய தினம் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு நம்மை அரசாங்கமே தள்ளப்பட்டிருக்கின்றது. பத்திரிகையில் செய்தி வர வேண்டும் என்பதற்கான அந்த போராட்டத்தை நடத்தவில்லை. நம்முடைய அடிப்படையான கோரிக்கைகள், நீண்டகால கோரிக்கை, தமிழக அரசு பிறப்பித்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான அந்த அரசாணையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான முறையில் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய தொடர்ச்சியான இந்த வருடங்களில் இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்திற்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த தாய்மார்களுக்கு அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த அரசாணையை நிறைவேற்ற வேண்டும். மினிமம் சம்பளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அரசால் சட்டமாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய மினிமம் வேஜ், அந்த சம்பள சட்டத்தின் அடிப்படையில் பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவினை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான முறையில் தான் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கேயும் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முறையில் நம்முடைய தலைவர்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு விஷயம், தொழிலாளர் ஆணையரிடத்துக்கு சென்று அந்த பெட்டிஷனை நாம் கொடுத்து தமிழக அரசுக்கு கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்துடைய தன்மையை எடுத்துச் சொல்வது மட்டுமல்ல, உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அடிஷனல் கமிஷனர் அவர்களும் இன்றைய தினமே கோவை மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காத்திருப்பு போராட்டத்தின் மூலமாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கை மனுவை தமிழக அரசுக்கும் உள்துறை அமைச்சருக்கும் அனுப்புவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஊரக வளர்ச்சி பணியினை பணியாற்றக்கூடிய நம்முடைய தலைவர்களை பாராட்டுவதோடு எதிர்காலத்தில் இந்த கோரிக்கைக்கு ஒரு முடிவு ஏற்படாவிட்டால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய A I T C இணைந்திருக்கக்கூடிய பிற தொழிலாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக கடுமையான போராட்டத்திலே ஈடுபடுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அந்த அடிப்படையில் இந்த தினம் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றி பெறும், நிச்சயமாக வெற்றி பெறும்.